இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துக்கு வந்துருக்கோம். வாட்டர் ஆப்பிள் இருக்குது. வாட்டர் ஆப்பிள் பார்க்குறீங்களா? எவ்வளோ குட்டு குட்டாக தொங்குது பாருங்கள். இதெல்லாம் அணில் வேலை. இப்போ பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக இருக்குது. இதுதாங்க வாட்டர் ஆப்பிள். இது பார்த்திங்கன்னா இது ஒரு ஆப்பிள் இப்போ தான் வருது. எல்லாம் செங்காயாக இருக்குது. செங்காய் எல்லாம் பிஞ்சு விட்டுருக்கு. இது பாருங்க, இதெல்லாம் விட்டுருக்கு.
அதோட பூ பாரேன் டிஃப்ரெண்ட்.
அடுத்தது என்ன பார்க்க போகிறோன்னா ட்ராகன் ஃப்ரூட். இப்போ தான் பூ எடுத்திருக்கு, இனிமேல் தான் வரும்.
ஒன்று ரெண்டு தெரியுதா?
இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நாகப்பழம் இப்போ தான் வருது. பழம் நல்லா பழுத்த அப்புறம் ஒரு வீடியோ போடுறேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மாதுளம்பழம். மாதுளம்பழம் இப்போ தான் பிஞ்சு விட்டுருக்கு. பெருசானோன்னு ஒரு வீடியோ போடுறேன். பாய் மக்களே.